தமிழகத்தை மீறி கேரள அரசால் முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்ட முடியாது என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனது இல்லத்தில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதிய அணை கட்ட கேரள அரசு அறிக்கை தாக்கல் செய்தாலும் தமிழக அரசின் அனுமதியின்றி கட்ட முடியாது என்று தெரிவித்தார். அதேபோல் மேகதாது அணை விவகாரத்திலும் உச்சநீதிமன்றம் மற்றும் தமிழக அரசின் ஒப்புதலின்றி எந்த பணிகளையும் மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறினார்.
கண்காணிப்பு குழுவுக்கோ அல்லது காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டுக்கோ அல்லது வந்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கோ அல்லது மத்திய சர்க்காருக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒப்புதல் இருக்கிறதா என்ற மெயின் கேள்வி கேட்பார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த ரிஜெக்ட் பண்ணுவார்களே தவிர அவர்கள் அது ரிஜெக்ட் பண்ண மாட்டார்கள். இவர்கள் வேண்டுமானால் அரசியலுக்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையை மதிக்காமல் நடப்பதைப் போல ஒன்று நடந்து காட்டலாம். ஆனால் அரசு குழுக்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சட்டத்தை ஜட்ஜ்மெண்ட்டை மாற முடியாது.